தென்மராட்சியின் சாதனை நாயகன் செல்லையா திருச்செல்வம் 1500 கிலோகிராம் எடையுள்ள ஹயஸ் வாகனத்தை 100 மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டியிழுத்து சாதனை படைத்துள்ளார். இன்று காலை 9 மணியளவில் யாழ் கொடிகாமம் நட்சத்திர மகால் முன்றலில் ஏனையன் வீதியில் இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றது. வாகனத்தை வெற்றிகரமாக காதுகளால் இழுத்து சாதனை புரிந்த செல்லையா திருச்செல்வம் இதன்போது கௌரவிக்கப்பட்டார். இதேவேளை முன்னர் தமிழ்நாடு, கொழும்பு, யாழ்ப்பாணம் என பல தடவைகள் செல்லையா திருச்செல்வம் தனது தாடியால் பல்வேறு வாகனங்களை இழுத்து சாதனை புரிந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது கருத்துரைத்த செல்லையா திருச்செல்வம்.
வணக்கம். நான் செல்லையா திருச்செல்வம் கதைக்கிறேன். நான் இப்படி ஆறு உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன். ஒன்று சாவச்சேரியில் 400 மீட்டர் தாடியாலே, ரெண்டாவது வந்து தலைமுடியால் 1500 மீட்டர், மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் தலைமுடியால் 500 மீட்டரும் 500 மீட்டர் தாடியாலே இழுத்தது. மற்றது யாழ்ப்பாணத்தில் வந்து 2700 கிலோ டிராக்டரை கழுத்தால் கட்டி இழுத்துருக்குறோம். இந்தியாவில் 510 மீட்டர் தாடியால் 1700 கிலோ வெஹிக்கிள் இழுத்துருக்குறோம். இப்போ 50 மீட்டர் காதால் கையஸ் வாகனத்தை இழுத்துருக்கோம். இன்னும் அடுத்த சாதனைகள் செய்கிறதுக்கு நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
இன்றைய இந்த நிகழ்வு, இந்த உணர்வு எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவும் இருக்கு.
உங்களுக்கு காது வலி ஏற்பட்டு
இல்லை, இல்லை, ஒன்றும் இல்லை.
இதை விட கூட
கூட கூட இழுக்கலாம். நான் இன்றைக்கு 50 வந்துட்டு நான் நினைக்கிறேன் 100 மீட்டர் கிட்ட இழுத்துருக்கிறேன். இழுக்கலாம். இன்னும் இது
வாகனத்தை இழுக்க முடியும்.
இழுக்க அது டிரைவ் பண்ணணும். மாதிரி 500 இப்போ ஒரே தொடர்ச்சியாக இழுக்கல, அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இழுக்கலாம். 500 கிலோவை கூட போட்டு இழுத்து பார்க்கலாம். அடுத்தது
எப்படிப்பட்ட சாதனை செய்ய விரும்புறீங்க?
என்ன அடுத்த அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன்.